அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் காது குத்துறதை பற்றி இருக்கு இல்லைங்களா? அது ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பெண்கள் காது குத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, எப்படி சொல்கிறீங்க? நேரடியான ஹதீஸ் எதுவும் இல்லையே. ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சஹாபிய பெண்மணிகள் வந்து காதணிகளை கழட்டி போட்டதாக ஹதீஸ் வருதே, அப்படி குத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா ரொசேசம் வந்து நேரடியாக சொல்லியிருப்பாங்களே, ஏன் சொல்லலை அப்படின்ற ஒரு தரப்பை சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த ஒரு பதில் இன்ஷா அல்லாஹ்.
அதாவது சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, காது குத்துவது வந்து மார்க்க அடிப்படையில் கூடுமா கூடாதா? நபிகள் நாயகம் காலத்தில் வந்து பெண்கள் காதில் கிடந்த நகைகளை எல்லாம் அவங்க கழற்றி போட்டதாக இருக்குதே, இது வந்து சரியா தப்பான்னு கேட்குறாங்க. மார்க்க அடிப்படையில் இந்த விஷயத்தில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது. இருந்தாலும் ஆதாரங்கள் அடிப்படையில் நமக்கு எது மிக சரியாக தெரிகிறதோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அழகுக்காக உடலில் வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் நாம் என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. அழகுக்காக இப்போ ஒரு ஆளுக்கு வந்து பல்லு உடஞ்சி போச்சு, தங்கத்தில் ஒரு பல்லை செஞ்சு வச்சு அது அழகுக்காண்டி வைக்கிறது கிடையாது, அது வந்து அவருடைய ஆரோக்கியத்துக்காண்டி உள்ளது. நபிகள் நாயகம் காலத்தில் ஒரு சஹாபிக்கு மூக்கு ஒரு யுத்தத்தில் எதிரோ ஒன்று பாதிப்பாயிருது, அவர் தங்கத்தில் ஒரு மூக்கு செஞ்சு மாட்டிக்கிறார். இது வந்து எதுக்காக செய்கிறாரு? அல்லாஹ் எப்படி படைத்தானோ அது வந்து டேமேஜ் ஆகும்போது தன்னுடைய குறையை மறைப்பதற்காக அவர் செய்கிறார். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகுக்காக என்பதற்காக இறைவன் சரியாக படைத்திருக்கக்கூடிய ஒன்றை வந்து டேமேஜ் பண்ணுறதை, ஒன்றை மாற்றுறதை வந்து கடுமையாக சபித்திருக்கின்றார்கள். சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற பல நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. லஅன அல்லாஹுல் வாஷிமா வல் மூத்தஷிமா வல் முத்தனம்மிசாத் வல் முத்தஃபல்லிஜாத் ஃபல் முகையிராத் ஹல்கல்லாஹில் ஹுசுன். பச்சை குத்தி விடக்கூடிய பெண்கள், பச்சை குத்தி கொள்ளக்கூடிய பெண்கள் அப்படின்னா நபிகள் நாயகம் காலத்தில் அதிகமாக பெண்கள் செஞ்சாங்க. அதனால் ஆண்கள் பச்சை குத்தெல்லாம் வழங்கிடக்கூடாது. ஒரு நேரத்தில் ஒரு காரியத்தை யார் செய்கிறாங்களோ அவங்கள நோக்கி சொல்லப்பட்டால் அந்த காரியமே செய்யக்கூடாதுன்னு விளங்கிக்கணும். அதனால் ஆண்கள் பச்சை குத்தெல்லாம் புரிஞ்சிடக்கூடாது. நபிகள் நாயகம் காலத்தில் பெண்கள்கிட்ட அந்த பழக்கம் இருந்ததுனால பெண்களாக பார்த்து நபிகள் நாயகம் சொல்வதை போன்று சொல்கிறார்களே தவிர ஆண்களும் இதை செய்யக்கூடாது தான். அப்போ பச்சை குத்தி கொள்ளக்கூடிய பெண்கள், பச்சை குத்தி விடக்கூடிய பெண்கள், புருவ மயிர்களை மலித்து கொள்ளக்கூடிய பெண்கள், அழகுக்காக பற்களுக்கு மத்தியிலே இடைவெளி வைத்துக் கொள்ளக்கூடிய பெண்கள், இன்னும் சில ஹதீஸ்களில் ஒட்டுமுடி வைத்துக் கொள்ளக்கூடிய பெண்கள், இவங்களை மொத்தத்தில் அழகுக்காக அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடிய பெண்களை அல்லாஹ் என்ன செய்து விட்டான், சபித்து விட்டான். நபிகள் நாயகம் காலத்தில் அழகுக்காண்டி என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து புருவ மயிரை மலிச்சாங்க, அதே போன்று பச்சை குத்துனாங்க, பச்சை குத்தி விட்டாங்க, பற்களுக்கு மத்தியில் இடைவெளியை உண்டாக்குனாங்க. நபிகள் நாயகம் மொத்தமாக சேர்த்து சொல்லிட்டாங்க, மொத்தத்தில் அழகுக்காண்டி அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றினாலும் அவங்க மேலே அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாயிரும். இப்போ யார்கிட்டனாலும் போய் கேளுங்க, அழகுக்காண்டி மூக்கில் ஓட்டை போடலாமான்னு கேட்டால் மூக்கில் ஓட்டை போடக்கூடாதும்பாங்க. ஏன்னா அது அல்லாஹ்வுடைய படைப்பை என்ன செய்கிறது, சிதைக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம், சில பெண்கள் என்ன செய்வாங்க, தங்களுடைய, அதாவது முஸ்லீம் பெண்கள் அல்ல, முஸ்லீம் அல்லாத பெண்கள் தொப்புள்களில் சில வளையங்களை மாட்டிக்கிடுவாங்க, மூக்கில் சில வளையங்களை என்ன செய்வாங்க, ஓட்டை போட்டு மாட்டிக்கிடுவாங்க. இதெல்லாம் போய் கேளுங்களேன், இதெல்லாம் வந்து கூடுமான்னு கேளுங்க. மார்க்க அறிஞர் உடனே சொல்லுவாங்க, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுவது, அது துளை போடுறது தானே சொல்ல மாட்டாங்க. இது வந்து அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுவது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், லா தப்தீல லி ஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய படைப்பில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டான். ஷைத்தான் அல்லாஹ் கிட்ட சவால் விட்டு வந்தான். ஃபல் ஆமுரன்னஹும் ஃபல் யுபத்தி உன்ன ஆதானல் அன்ஆம், நான் அவர்களுக்கு ஏவுவேன், அவர்கள் கால்நடைகளின் காதுகளை அறுப்பார்கள். ஃபல் யுகையிரன்ன ஹல்கல்லா, அல்லாஹ்வுடைய படைப்பை என்ன செய்வார்கள், மாற்றுவார்கள். அப்போ அல்லாஹ் படைத்த எந்த படைப்பையும் மாற்றக்கூடாது. அது ஆரோக்கியத்திற்காக, ஒரு நோய்க்காக இருந்தால் மட்டும், அது ஒரு குறையை மறைப்பதற்காக இருந்தால் அதை நாம் செய்து கொள்ளலாமே தவிர, நாம் வந்து இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து மீச முளையுதுன்னு வச்சுக்கிடுங்க. சில பெண்களுக்கு மீச முளையும், கன்னத்தில் முடி முளையும். இது வந்து அவளுக்கு அழகு கிடையாது. ஒரு பெண்ணுக்கு மீச முளையுது என்பது, கன்னத்தில் முடி முளையுது என்பது அவளுக்குரிய நோய், அவளுக்குரிய குறைபாடு. அதை ஒரு பெண்ணு அகற்றுனா அது என்ன கிடையாது, அது வந்து அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுறது கிடையாது. அப்போ இந்த காதில் ஓட்டை போடுதல் என்பது அது அழகுக்காண்டி செய்யக்கூடிய ஒரு காரியம். எல்லா பாட்டையும் எடுத்துக்கிடுங்க, உலகத்தில் ஃபுல்லாக அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் காதில் ஓட்டை போடுறது பெண்களுக்குரிய அழகாகத்தான் பார்க்கப்படுகிறது. அழகுக்காக நீங்கள் பவுடரை பூசிக்கலாம், அழகுக்காக லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம், அழகுக்காக எத்தனை நகையும் கணவனுக்கு அழகை காட்டுவதற்காக அணிந்து கொள்ளலாம். ஆனால் அழகுக்காக அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்ற புருவ மயிரை மலிக்கலாமா? மலிச்சா அது பெரும் பாவம். அழகுக்காக வந்து பற்களுக்கு மத்தியில் இடைவெளி ஏற்படுத்தலாமா? அது பாவம். அழகுக்காக வந்து காதில் ஓட்டை போடலாமான்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, ஒட்டுமொத்தத்தில் அழகுக்காக மாற்றக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபித்ததாக சொல்லிவிட்டார்கள். இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நமக்கு ஒரு சில கேள்விகள் வரும். என்ன கேள்வி? அப்போ சஹாபி பெண்கள் கலத்தி போட்டாங்களே, இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க? மார்க்கத்தில் வந்து ஒரு சட்டம் இருக்குது. குர்ஆனுடைய அடிப்படைக்கு ஹதீஸுடைய அடிப்படைக்கு இன்னொரு ஹதீஸ் முரண்பட்டு வரும் என்று சொன்னால் அது வந்து மாற்றப்பட்ட சட்டம் என்று நாம் என்ன செய்ய வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எத்தனையோ சட்டம் இருக்கு. இப்போ நீங்கள் சில ஹதீஸ்களை பார்க்கலாம். நெருப்பு பட்ட பொருளை நாம சாப்பிட்டா ஒது செய்யணும் ஹதீஸ்ல இருக்குது. நெருப்பு பட்ட பொருளை நம்ம சாப்பிட்டோம் வச்சுக்கிடுங்க, ஒது செய்யணும் ஹதீஸ்ல இருக்குது. ஒரு வெண்ணியை குடிச்சிட்டோம், நெருப்பு பட்டது தானே, வெண்ணி என்பது நெருப்பு பட்டது, அதை சாப்பிட்டா நம்ம ஒழு செய்யணும் ஹதீஸ்ல இருக்குது. அப்போ இதை கொண்டு போய் நீ காட்டுங்க, இந்த ஹதீஸ்ல வந்து நெருப்பு பட்டதை சாப்பிட்டா ஒழு செய்யணும் இருக்குதே, அப்போ நம்ம சோறு சாப்பிட்டாலும் வெண்ணி குடித்தாலும் ஒரு குழம்பு சாப்பிட்டாலும் ஒரு டீ குடித்தாலும் ஒழு செய்யணுமா, எல்லாமே நெருப்பு பட்டது தானே அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த ஹதீஸுடைய சட்டத்தை ரசூலா பின்னாடி என்ன செஞ்சிட்டாங்க, மாற்றிட்டாங்க. அது ஹதீஸ் இருக்குது, அந்த ஹதீஸுடைய சட்டம் என்ன செய்யப்பட்டுச்சு, மாற்றப்பட்டு விட்டது. இப்படி எத்தனையோ சட்டங்கள் ஆரம்பத்தில் சஹாபாக்கள் ருக்கு செய்யும் போது ரெண்டு கையையும் சேர்த்து தொடைக்கு மத்தியில் வச்சுக்கிடுவாங்க. அது மாற்றப்பட்டு ரெண்டு கையை எங்கே தான் வைக்கணும் வந்துருச்சு, முட்டுக்காலில் தான் வைக்கணும் இருக்குது. அப்போ அந்த ஹதீஸை கொண்டு வந்து ஒரு ஆள் என்ன செய்றாரு, சஹாபாக்கள் ரெண்டு கையையும் சேர்த்து தொடைக்கு மத்தியில் வச்சிருக்கிறாங்க, ருக்கு செய்யும் போது அப்படி ருக்கு செய்யலாம்னு சொன்னால் நாம் எந்த ஹதீஸை கொண்டு வந்து காட்டுவோம்? மாற்றப்பட்ட ஹதீஸை என்ன செய்வோம், கொண்டு வந்து காட்டுவோம். அப்போ சஹாபி பெண்கள் காதுல போட்ட நகைகளை கழட்டி போட்டாங்கன்னு சொன்னோம்னா அவங்க ஓட்டை போட்டு போட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செய்யுது. கழுத்தில் செயின் போடுறோம், நம்ம கழுத்தில் ஓட்டை போட்டால் போடுறோம், கழுத்தில் மாட்டிக்கிறோம், கையில் வளையல் போடுறோம், ஓட்டை போடுறது கிடையாது. அப்போ காதில் வந்து அவங்க ஓட்டை போடாமல் அணிஞ்சிருக்கக்கூடிய நகைகளாக இருக்கக்கூட இருக்கலாம், ஓட்டை போட்டு தான் அணிஞ்சாங்கன்னு இல்லை. ரெண்டாவது, ஒரு செய்தி வந்து குர்ஆனுடைய வசனங்களுக்கும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களுக்கும் முரண்பாடாக இன்னொரு செய்தி வரும் என்றால் அதை மாற்றப்பட்ட சட்டம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எது நமக்கு குர்ஆனுடைய சட்டமும் அதை வலுப்படுத்தக்கூடிய ஹதீஸுடைய சட்டமும் தான் நமக்கு நம்ம என்ன செய்யணும், சட்டமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ சஹாபி பெண்கள் கழற்றி போட்டார்கள் என்று இருக்கிறது. ஆனால் அந்த ஹதீஸும் குர்ஆனுடைய வசனம் அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடாதுன்னு இருக்குது. அழகுக்காண்டி இறைவனுடைய படைப்பை மாற்றக்கூடிய பெண்களை நபிகள் நாயகம் சபிச்சாங்கன்னு இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது குர்ஆனுடைய வசனமும் இந்த ஹதீஸும் அழகுக்காக மாற்றுவதை கூடாது என்று தடுக்கும் பொழுது இன்னொரு ஹதீஸு கழற்றி போட்டாங்கன்னு வருது, ஓட்டை போட்டு போட்டாங்களான்னு இல்லை, இந்த வசனத்துக்கு பிறகு நடந்த சம்பவமானு இல்லை, அது முந்தி நடந்த சம்பவமாக கூட இருக்கும். அப்போ நாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? குர்ஆன் எந்த கட்டளையை நமக்கு சொல்கிறதோ, குர்ஆனுடைய கட்டளையை எந்த ஹதீஸ் உறுதிப்படுத்துகிறதோ அவற்றுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து நாம் அதை நாம் சட்டமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு பெண்ணு வந்து காது குத்தாமல் இருக்கிறான் வச்சுக்கிடுங்க, நரகத்துக்காக போயிடுவாங்க. அது மார்க் ஒரு பேச்சுக்கு காது குத்தணும் என்று வைத்து கொண்டா கூட அது அனுமதிக்கப்பட்ட செயலாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு காது குத்தணும்னு அனுமதி இருக்குது, ஒரு பெண்ணு குத்தாமல் இருக்கிறாங்க, இப்போ நரகத்துக்கெல்லாம் போயிட மாட்டாங்க, தொழுகையை விட்டால் நரகத்துக்கு போயிடுவோம். ஆனால் இந்த குர்ஆனுடைய வசனம் இருக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடாது, அழகுக்காக மாற்றக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபித்து விட்டான் என்ற கட்டளை வந்து பாரதூரமான கட்டளை. அப்போ நாம் வந்து எது ரொம்ப பேணுதலானதோ, எது ரொம்ப நமக்கு மறுமையில் நம்மை காப்பாற்றக்கூடிய விஷயமா தெளிவாக தெரியுமோ அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஒரு வாதத்திற்கு சஹாபி பெண்கள் குத்தினார்கள் என்ற ஹதீஸையும் அழகுக்காக மாற்றக்கூடியவங்க, அதாவது குத்தினார்கள் என்று வைத்துக்கொண்டால், சஹாபி பெண் காதில் ஓட்ட போட்டாங்கன்னு வைத்துக்கொண்டால் அந்த செய்தியோடு இவற்றை ஒப்பிடும்போது இதுதான் நம்ம மறுமை வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய செய்தி, காதில் ஓட்டை போடாமல் இருக்கிறது, அந்த செய்தி மாற்றப்பட்ட செய்தியாக இருக்கலாம், அல்லது இந்த கட்டளைகள் வருவதற்கு முன்பாக மாற்றப்பட்ட செய்தியாக இருக்கலாம், அல்லது ஓட்டை போடாமல் அணிந்த செய்தியாக என்ன செய்யலாம், இருக்கலாம். சில ஆய்வாளர்கள் கூட அவங்க இப்னு பத்தூதான் ஒரு அரபி அறிஞர், அவர் எழுதியதாக பலரும் சொல்லியிருக்கிறாங்க. அவர் இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுக்கு வரும்போது நான் இந்தியாவிலே ஒரு காட்சியை பார்த்தேன், இந்தியாவில் உள்ள பெண்கள் என்ன செய்கிறாங்க, காதில் ஓட்டை போடுறாங்க அப்படின்னு அவர் தன்னுடைய நூலில் எழுதியிருப்பதாக சில அறிஞர்கள் சுட்டி காட்டுறாங்க. அப்போ இந்தியாவில் உள்ள பெண்கள் காதில் ஓட்டை போடுறாங்கன்னா அவர் வாழ்ந்த போதில் பெண்கள்கிட்ட என்ன பழக்கம் கிடையாது, அரபி பெண்கள்கிட்ட காதில் ஓட்டை போடக்கூடிய பழக்கம் இல்லை. அவர் ரொம்ப ரொம்ப என்ன செய்றாரு, ஆச்சரியப்பட்டு சொல்கிறாரு, இந்தியாவில் வாழக்கூடிய பெண்கள் வந்து அவங்க காதில் ஓட்டை போடக்கூடிய விஷயத்தை நான் என்ன செஞ்சேன், பார்த்தேன் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அப்போ நம்ம மார்க்க ஆதாரங்கள் அடிப்படையில் காதுகளில் அல்லாஹ் ஓட்டை போடுவது என்பது அல்லாஹ்வுடைய படைப்பை அழகுக்காக மாற்றுவது, அது இறைவன் சபித்த ஒரு செயலுக்குரியதாக இருக்கிறது. குரான்லையும் அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஷைத்தான் அல்லாஹ் சவால் விட்டு வர்றான், நான் என்ன செய்வேன், மக்களுக்கு கட்டளையிடுவேன், மக்களை வழிகெடுப்பேன், அவங்க என்ன செய்வாங்க, கால்நடைகளின் காதுகளை அறுப்பார்கள், அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுவார்கள் என்று ஷைத்தான் என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் கிட்ட சவால் விட்டு வந்திருக்கிறான். அதனால நாம குரானுடைய அந்த வசனங்கள், அந்த எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு தான் காது குத்தக்கூடாது, காதில் ஓட்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஆள் வந்து இல்லை இல்லை எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற விளக்கம்லாம் சரியாக படலை, காது குத்துறதான் எனக்கு சரியாக படுன்னு செய்தால் அது அவங்களுக்குரிய முடிவு, அதற்குரிய கூலி ஆட்ட கிடைக்கும். அல்லாடி ஆட்டம் நிர்பந்தப்படுத்தவனா இல்லை. சட்டத்தை நமக்கு எது சரின்னு படுதோ அதை விளக்குறோம். அவங்க சரியானதை எடுத்துக்கொண்டு பின்பற்றினால் அவங்க அல்லாட்ட கூலி இருக்குது. இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கம் எனக்கு சரியாக படலை, நீங்கள் சொல்லக்கூடிய குரான் வசனம் காதில் ஓட்ட போடுறது குறிக்காது, நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து காதில் ஓட்ட போடுறது குறிக்காது அப்படின்னு சொன்னாங்க வச்சுக்கிடுங்க. அப்போ அவங்க எந்த கேள்விக்கும் பதில் சொல்லணும். அழகுக்காண்டி மூக்கில் ஓட்ட போடுறதாமா, அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நிறைய பெண்கள் தொப்புள்ள ஓட்டை போட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன செய்யணும், பதில் சொல்லணும். அதையெல்லாம் அழகுக்காண்டி செய்யக்கூடாதுன்னா இதை மட்டும் எப்படி அழகுக்கு செய்யலாம் அப்படிங்கிற கேள்விக்கு என்ன செய்யணும், பதில் சொல்லணும். அழகுக்காண்டி அல்லாஹ்வுடைய படைப்பை மாத்துறவங்களுக்கு ரசூல்லா அல்லாஹ்வுடைய சாபம் உண்டா சபிச்சிருக்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில்னு சொல்லணும். குரான்ல வந்து அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடாதுன்னு இருக்குத, சைத்தான் வந்து அல்லாஹ்வுடைய சவால் விட்டதா இருக்குத, அதுக்கு என்ன பதில்னு சொல்லணும். சஹாபி பெண்கள் ஓட்டை போட்டுத்தான் அணிந்தார்கள் என்பதற்குரிய ஆதாரத்தை என்ன செய்ய வேண்டும், காட்ட வேண்டும். இவ்வளவு விஷயங்களையும் காட்டி விட்டார்கள் என்றால் அவங்க இவ்வளவு கேள்விக்கும் பதில் கிடைக்கும் வச்சுக்கிடுங்க. தாராளமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கிடுங்க, செய்து கொள்ளுங்கள். பதில் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் எது உறுதியான கருத்தோ அந்த கருத்துக்கு என்ன செய்து கொள்ளுங்கள், வந்து விடுங்கள். அதுதான் நமக்கு மறுமைக்கு பாதுகாப்பான.